Hi friends, welcome to Selvi home kitchen. குக்கரில் எப்படி குழையாமல் biriyani செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நாலு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க, ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அதில் biriyani இலை ஒன்று, பட்டை ரெண்டு, நாலு கிராம்பு போட்டுக்கோங்கங்க, ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சோம்பு, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியணுங்க, வாசம் வர வரைக்கும் அப்படியே பொரிய விட்டுருங்க. இங்கே பாருங்கள், தீயாதபடி அப்படியே இப்படி இப்படி கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் தீயாது, நல்லா வாசம் வருங்க. இங்கே பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கைவிடாமல் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, ஏன்னா தீஞ்சிரும். அதனால தான் இப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த லெவலுக்கு வரும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், அதையும் போட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கங்க. இங்கே பாருங்கள், நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணும் போதே அப்படியே வாசம் வருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா வாசம் வரும். நல்லா வணக்கியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளிங்க நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்குங்கங்க. biriyani செய்யும் போது எப்போயுமே வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கியிருக்கணுங்க. இங்கே பாருங்கள், வணங்கினதுக்கப்புறம் biriyani மசாலா நான் ஒரு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேங்க. ஒரு கைப்பிடி biriyani மசாலா நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருக்கலாம், இல்லாட்டி கடையில் வாங்கின biriyani மசாலா எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். நான் ஒரு கைப்பிடி biriyani மசாலா சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா வேகணுங்க. அந்த biriyani மசாலா வந்து நல்லா வேகணும். பாருங்கள், இப்போயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். chicken முக்கால் கிலோங்க chicken, அதை நான் போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் உப்பு நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க chicken. பாருங்கள், முக்கால் கிலோ chicken ஐ நான் போடுறேன். நல்லா அப்படியே வதக்குங்க. அந்த எண்ணெயிலே அந்த chicken வந்து பாதி அளவு வெந்துருங்க. இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாம் அது கூட சேர்ந்த மாதிரி வணக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், மசாலா பாதி அளவு சேர்ந்துருச்சு, பாதி வெந்துருச்சு வேற chicken. இங்கே பாருங்கள், சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஊற்றுங்கங்க. அதாவது chicken வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. chicken வந்து மூழ்கணும், அது மாதிரி தண்ணி ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா சிம்மில் வச்சு அப்படியே வேக விட்டுருங்கங்க. இந்த டைமில் நீங்கள் தயிர் கூட போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்கங்க. உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இதிலையே அப்படியே மூடி சிம்மில் அப்படியே வச்சுருங்கங்க. நம்ம சைடில் வந்து அரிசி ஊற வைக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி வந்து நான் ஜீரக சம்பா ரைஸ் வந்து ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த ரைஸ் எடுத்துக்கோங்க. biriyani ஜீரக சம்பா ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி, பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி அதை ஊறட்டும். இங்கே பாருங்கள், சைடில் chicken உம் பாதி அளவு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், பாதி அளவு வெந்துருச்சு chicken. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு கிளாஸ் ரைஸ் ஊற வச்சுருக்கேன் இல்லையா, நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க.
ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு நாலு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்கங்க. நீ டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரைஸை சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழையாமல் வரும். இங்கே பாருங்கள், ரைஸை நான் சேர்க்குறேன். ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரைஸை சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா இலை போட்டுட்டு இங்கே பாருங்கள், கொத்தமல்லி தழை, புதினா இலை இப்போயே போட்டுருங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்கங்க. ஆஃப் லெமன் எடுத்து அப்படியே பிழிஞ்சு விடுங்க. ரொம்ப லெமன் கூட வேணாம், ஒரு ரெண்டு ஸ்குவீஸ் வந்து விடுற மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கோங்கங்க. லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு வருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா கிண்டி விட்டுருங்கங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டு நல்லா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். இங்கே பாருங்கள், சிம்மில் டூ மினிட்ஸ் வெந்துச்சு. பபிள்ஸ் கூட வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் தாங்க இங்கே குக்கர் மூடியை போடணும். மூடி போட்டு சிம்மில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க. இங்கே பார்த்தீங்களா, சூப்பரான biriyani ரெடிங்க. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் biriyani. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எடுத்தோடனே அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான biriyani ரெடி. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு biriyani வந்து குழையாமல் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.